யோசித்து பாருங்கள், விமானத்தில் ஏறாமல் விமான வேகத்தில் பயணம் செய்ய முடிந்தால் எப்படி இருக்கும்? இது வெறும் அறிவியல் புனைகதை திரைப்படத்தின் காட்சியல்ல, இது நனவாகப் போகும் ஒரு புதிய உலகின் சிறப்பு. இந்த அற்புதச் செய்தி சீனாவில் இருந்து வருகிறது. சீனாவின் புதிய மேக்லெவ் ரயில் மணிக்கு அறுநூற்றி இருபத்தி மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்து புதிய உலக சாதனையை படைத்துள்ளது. அப்படியென்றால் இந்த மேக்லெவ் ரயில் என்றால் என்ன? இது சாதாரண புல்லட் ரயில்களிலிருந்து எப்படி வேறுபடுகிறது? வாருங்கள், விரிவாக பார்ப்போம். உலகின் அதிவேக ரயில்கள் புல்லட் ரயில்கள் என்றுதான் நாம் அனைவரும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். சீனாவில் தற்போது இயங்கும் புல்லட் ரயில்கள் மணிக்கு முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கின்றன. ஆனால் இந்த சாதனைகளையெல்லாம் முறியடிக்கத்தான் மேக்லெவ் தொழில்நுட்பம் வருகிறது. பெயருக்கு ஏற்றாற்போல இது காந்தவியல் மிதவை என்ற தத்துவத்தில் இயங்குகிறது. அதாவது சக்தி வாய்ந்த காந்தங்களின் உதவியுடன் ரயிலை தண்டவாளத்திலிருந்து சிறிது மேலே உயர்த்தி நிறுத்தப்படுகிறது. தண்டவாளத்தில் படாமல் காற்றில் மிதந்து செல்வதால் உராய்வு இல்லாததால் அதிவேகத்தை அடைய முடிகிறது. சீனாவின் ஷான்ஷி மாகாணத்தில் பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட சோதனை தடத்தில் இந்த சாதனையை எட்டியுள்ளது. ஆளில்லாமல் முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்ட சூழ்நிலைகளில் இந்த சோதனை நடத்தப்பட்டது. தற்போது உலகின் வணிக ரீதியாக இயங்கும் அதிவேக மேக்லெவ் ரயிலும் சீனாவில்தான் உள்ளது. ஷாங்காய் விமான நிலையத்திலிருந்து நகரத்திற்கு செல்லும் இந்த ரயிலின் வேகம் மணிக்கு நானூற்றி முப்பத்தி ஓரு கிலோமீட்டர். ஆனால் இந்த புதிய சோதனை வெற்றியடைந்ததன் மூலம் எதிர்காலத்தில் மணிக்கு அறுநூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் பயணிக்கும் ரயில்கள் வரும் என்பது உறுதியாகியுள்ளது. மேக்லெவ் ரயில்களின் முக்கிய நன்மைகள் என்னென்ன? அதிவேகம். சாதாரண ரயில்களை விட பல மடங்கு வேகம். இது பயண நேரத்தை பாதியாக குறைக்கும். வசதியான பயணம். தண்டவாளத்துடன் உராய்வு இல்லாததால் பயணம் மிகவும் மென்மையாகவும் அமைதியாகவும் இருக்கும். ஒலி மாசும் மிக குறைவாக இருக்கும். குறைந்த பராமரிப்பு. சக்கரங்கள் மற்றும் பிற பாகங்கள் குறைவாக இருப்பதால் பராமரிப்பு செலவும் குறைவாக இருக்கும். சுருக்கமாக சொன்னால் இந்த ரயில்கள் குறுகிய தூர விமான பயணங்களுக்கு ஒரு மாற்றாக அமையும். வேகமாகவும் குறைந்த சுற்றுச்சூழல் மாசுடனும் சேருமிடத்தை அடையலாம். ஆனால் இந்த தொழில்நுட்பத்தை பரவலாக்குவதில் சில சவால்கள் உள்ளன. முதலாவதாக இதன் பிரம்மாண்டமான கட்டுமான செலவு. சாதாரண ரயில் பாதைகளுக்கு பதிலாக பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட வழிகாட்டி பாதைகள் தேவை. இரண்டாவதாக மின்காந்தங்கள் வெளியிடும் கதிர்வீச்சு குறித்த பாதுகாப்பு கவலைகளும் உள்ளன. இந்த சவால்களையெல்லாம் கடந்து முன்னேற சீனா உறுதியாக உள்ளது. ஜப்பான் போன்ற நாடுகளும் இந்த துறையில் பெரும் முன்னேற்றம் கண்டுள்ளன. எப்படி இருந்தாலும் சீனாவின் இந்த புதிய சாதனை ஒன்றை தெளிவுபடுத்துகிறது. தரையில் அதிவேக பயணத்தின் ஒரு புதிய சகாப்தம் நெருங்கிவிட்டது என்று. ஒருவேளை எதிர்கால பயணங்கள் நாம் கற்பனை செய்வதை விட வேகமாக இருக்கலாம் என்று. இந்த தலைப்பை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். இது போன்ற வீடியோக்களுக்கு இந்த சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.